பாஜக குறிவைக்கும் ஐம்பது தொகுதிகள், annamalai நடத்திய அதிரடி சர்வே, amithshaவுக்கு பறந்த ரிப்போர்ட், முதல்வர் வேட்பாளரில் புதிய ட்விஸ்ட். வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் திமுக மீது அதிருப்தி அதிகமாக இருப்பதால் கண்டிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்றும் சர்வே முடிவுகள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக நடிகர் விஜய் திமுகவின் சிறுபான்மையினர் வாக்குகளை பெரிய அளவில் பிரிப்பதால் அது திமுகவின் தோல்விக்கு வழிவகுத்துவிடும் என்றும் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. அதனால்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தனது கூட்டணியில் உள்ள கட்சிகளின் பலம் போதாது என்று மேலும் சில கட்சிகளை கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். அதோடு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்போது அதிமுக பாஜக கட்சிகள் கூட்டணி ஆட்சி குறித்து யாரும் கருத்து சொல்லாத நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள டிடிவி தினகரன் கூறுகையில், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்றால் அது கூட்டணி அமைச்சரவைதான். என்னை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன். அப்போதுதான் அந்த ஆட்சியில் ஊழல் இருக்காது. ஊழல் இல்லாத ஒரு ஆட்சிதான் தமிழ்நாட்டு மக்களும் எதிர்பார்க்கிறார்கள் என்று கருத்து கூறியிருந்தார். இப்படி amithshaவின் கருத்தை கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளும் பிரதிபலித்து வருகிறார்கள். என்றாலும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் அது குறித்து கூட்டணி கட்சிகள் அனைவரும் கலந்து பேசி முடிவெடுப்பார்கள் என்ற சூழல் தற்போது நிலவிக் கொண்டிருக்கிறது. அதையடுத்து டிடிவி தினகரனின் இந்த கருத்துக்கு எடப்பாடி பழனிசாமி பதில் கொடுக்கும்போது, amithsha Chennai வரும்போதே இது குறித்து தெளிவாக பேசிவிட்டார். அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது. ஆனால் அதிமுக தான் தலைமை தாங்கும் என்பதையும் அவர் தெளிவுபட சொல்லிவிட்டார். அது மட்டுமின்றி amithshaவே தனது வாயால் எடப்பாடி பழனிசாமி தான் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் என்றும் அறிவித்தார். அதனால் எங்கள் தலைமையில்தான் ஆட்சி அமையும், முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் என்று அவர் கூறினார். ஆனால் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalaiயோ தேர்தல் வெற்றிக்கு பிறகுதான் முதலமைச்சர் யார் என்பதை amithsha அறிவிப்பார் என்று கூறியிருந்தார். இந்த நேரத்தில் தற்போது பாஜக சார்பில் தமிழ்நாட்டில் ஐம்பது தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டு இருப்பதாக கமலாலய வட்டாரங்களில் ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த ஐம்பது தொகுதிகளையும் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு பட்டியல் போட்டு டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறாராம். அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தல் மற்றும் மக்களவைத் தேர்தல்களில் பாஜகவுக்கு எந்தெந்த தொகுதிகளில் அதிகமான ஓட்டுகள் கிடைத்தது என்பதை பட்டியல் போட்டு தற்போது அந்த தொகுதிகளின் நிலவரம் எப்படி உள்ளது, அதிமுகவுடன் இணைந்து பாஜக போட்டியிடும் போது வெற்றி வாய்ப்புகள் எப்படி அமையும் என்பதையும் ஒரு சர்வே எடுத்து அது குறித்த முடிவுகளை மத்திய அமைச்சர் amithshaவின் கவனத்திற்கு அனுப்பியுள்ளார் annamalai. அப்படி annamalai அனுப்பியுள்ள பட்டியலில் கோயம்புத்தூரில் மட்டும் பத்து தொகுதிகளை பட்டியலிட்டு அதில் பாஜகவுக்கு நான்கு தொகுதிகளை வாங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அந்த பட்டியலில் கவுண்டன்பாளையம், கோயம்புத்தூர் வடக்கு, மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் மேற்கு, சிங்காநல்லூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை போன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளதாம். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் annamalai போட்டியிட்ட போது இந்த தொகுதியில் பாஜகவுக்கு அதிகப்படியான வாக்கு வங்கி கிடைத்தது. குறிப்பாக தான் போட்டியிட்ட எம்பி தொகுதியில் நான்கு எம்எல்ஏ தொகுதிகளிலும் பாஜக தனித்து போட்டியிட்டாலும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு ஓட்டுகள் கிடைத்திருப்பதாக அப்போதே annamalai பட்டியல் போட்டு வெளியிட்டிருந்தார். அதனால் அப்படி பாஜகவுக்கு வெற்றி முகம் உள்ள தொகுதிகளில் நான்கு தொகுதிகளை கண்டிப்பாக கேட்க வேண்டும் என்று டெல்லி மேலிடத்துக்கு கோடிட்டு காட்டியுள்ளார் annamalai. இது மட்டுமின்றி தமிழ்நாடு முழுக்க பாஜக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளாக தேர்வு செய்து அனுப்பியுள்ளார் annamalai. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட்ட நிலையில் பாஜக நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றது என்றாலும் தற்போது பாஜகவின் வாக்கு வங்கி பதினோரு புள்ளி ஐந்து சதவீதமாக உயர்ந்திருப்பதால் இந்த முறை வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும். அதோடு வலுவான கூட்டணி உருவாக இருப்பதால் பாஜக ஐம்பது தொகுதிகளில் போட்டியிட்டால் ஓரிரு தொகுதிகள் தவிர மற்ற தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு உள்ளது. அதோடு annamalaiயை பொறுத்தவரை ஐம்பது தொகுதிகளை அதிமுகவிடம் வாங்கினால் ஐம்பதிலும் வெற்றி பெற்று காட்ட வேண்டும். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு செல்வாக்கு இல்லை, அதிகப்படியான தொகுதிகளில் வெற்றி பெற முடியாது என்று பலரும் கருத்து கூறி வரும் நிலையில் இந்த முறை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று காட்ட வேண்டும் என்று களம் இறங்கியுள்ளார் annamalai. அதனால்தான் முன்கூட்டியே பாஜக எந்தெந்த தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் என்பதை டெல்லி மேலிடத்திற்கு அவர் பட்டியல் போட்டு காட்டியுள்ளார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, அரசு பங்களாவை காலி செய்த நீதிபதிகள். chandra shoot ஏற்படுத்திய சர்ச்சையால் உஷாராகிவிட்ட தலைமை நீதிபதி b.r.hawai. உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளாக நியமிக்கப்படும் ஒவ்வொருவருக்குமே மத்திய அரசு சார்பில் அரசு பங்களாக்கள் கொடுக்கப்படும். ஆனால் தங்களது பதவிக்காலம் வரை அந்த வீட்டில் குடியிருக்கும் அவர்கள் பதவிக்காலம் முடிந்து ஆறு மாதங்களில் அந்த பங்களாவை காலி செய்து கொடுத்துவிட வேண்டும் என்ற சட்டத்திட்டம் உள்ளது. ஆனால் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி chandra shoot தனக்கான கால அவகாசம் முடிந்த பிறகும் அந்த பங்களாவில் தங்கியிருந்தார். இதனால் உச்ச நீதிமன்ற நிர்வாகம் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியதால் அடுத்து பரபரப்பு ஏற்பட்டது. பதவிக்காலம் முடிந்த ஆறு மாதமாகியும் அரசு பங்களாவை chandra shoot காலி பண்ணாமல் இருக்கிறார் என்று சர்ச்சை வெடித்தது. அதையடுத்து தனது மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு ஏற்ற வீடு கிடைக்காதால் தாமதமாகிறது, விரைவில் அந்த வீட்டை காலி செய்து விடுவேன் என்று சொன்னவர் அதையடுத்து ஒரு மாதத்தில் அரசு பங்களாவை காலி செய்து விட்டதையும் அறிவித்தார். இந்த நிலையில் நேற்று இன்னொரு உச்ச நீதிமன்ற நீதிபதி சுதன்ஜு ஜுலியா என்பவர் தனது பதவிக்காலம் முடிந்து தற்போதைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக b.r.hawai பேசும்போது, தனது பதவிக்காலம் முடிந்து விடைபெறக்கூடிய நிகழ்வு நடைபெற்றது. அப்போது தற்போதைய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக பி ஆர் hawai பேசும்போது, ஏற்கனவே நீதிபதிகள் தங்களது பதவிக்காலம் முடிந்ததும் அரசு பங்களாவை காலி பண்ணி கொடுப்பதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதனால் தற்போது பதவிக்காலம் முடிந்துள்ள நீதிபதி சுதன்ஜு ஜூலியா தன்னுடைய அரசு பங்களாவை உடனடியாக காலி செய்யக்கூடிய ஒரு நீதிபதியாக இருப்பார் என்று கருதுகிறேன். அதே போல்தான் நானும் வருகிற நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி எனது பதவிக்காலம் முடிவடைந்தால் அதற்கு முன்னதாகவே நான் குடியேற வேண்டிய புதிய வீட்டை தயார் செய்து வைத்து விடுவேன். அரசு விதிகளின் மீற மாட்டேன் என்று முன்னெச்சரிக்கையாக கூறியுள்ளார். குறிப்பாக நீதிபதி chandra shoot போன்று தற்போது ஓய்வு பெறும் நீதிபதியும் பங்களாவை காலி செய்யாமல் காலம் கடத்திவிடக் கூடாது என்பதற்காகவே அவரையும் அறிவுறுத்தும் வகையில் இந்த விழாவில் பேசியிருக்கிறார் தலைமை நீதிபதி பி ஆர் hawai. அந்த அளவுக்கு தன் ஊருக்கெல்லாம் நீதி நேர்மை குறித்து உபதேசம் செய்யக்கூடிய நீதிபதிகள் கூட குறிப்பிட்ட காலத்துக்குள் அரசு பங்களாவை காலி பண்ணி கொடுக்காமல் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை நிலவரம். உயர் நீதிமன்றத்தில் மத்திய அரசு கொடுத்த தகவல். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மத்திய அரசு மதுரையில் உள்ள தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுவதற்கு டெண்டர் அறிவிப்பு வெளியிட்டது. ஆனால் அதற்கான கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்ட போதும் இன்னமும் பணிகள் முடிவடைந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படவில்லை. அதனால்தான் இதை வைத்து கடந்த சில தேர்தலில் திமுக மத்திய அரசுக்கு எதிரான பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வந்தது. குறிப்பாக திமுகவின் உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கலை கையில் வைத்தபடி பிரச்சாரம் செய்தார். இந்த நிலையில் மதுரை உயர் நீதிமன்றத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனை எப்போது பயன்பாட்டிற்கு வரும் என்று மதுரையை சார்ந்த ரமேஷ் என்பவர் தாக்கல் செய்த ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்தார். அதை நேற்று விசாரித்த நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் மரியா கிளைட் அமர்வு விசாரித்தது. அப்போது மத்திய அரசின் வழக்கறிஞர் கோவிந்தராஜன் கூறும்போது, தற்போது எய்ம்ஸ் மருத்துவமனை பணிகள் ஐம்பது சதவீதம் முடிவடைந்திருக்கிறது. அதனால் முதற்கட்ட பணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் முடிவடைந்து மக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். இதையடுத்து இந்த வழக்கில் விசாரணை தேவையில்லை, இந்த வழக்கு முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது என்று நீதிபதிகள் அறிவித்துள்ளார்கள். அந்த வகையில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை வைத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலும் பிரச்சாரத்தை கையில் எடுக்கலாம் என்று நினைத்த திமுகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்கு பிறகு எய்ம்ஸ் மருத்துவமனை பயன்பாட்டுக்கு வரும் என்று மத்திய அரசு தெரிவித்திருப்பது திமுக தரப்புக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது.
இந்தியாவுடன் மோதுவதா? ட்ரம்பிற்கு அமெரிக்காவில் எழுந்த கடும் எதிர்ப்பு. இந்திய வர்த்தகத்துக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்திருப்பதால் இந்தியா அமெரிக்காவிற்கிடையே கசப்பான சூழல் உருவாகியிருக்கிறது. முக்கியமாக ட்ரம்பின் இந்த வரியால் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம் நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் வரை பாதிக்கப்படும் சூழலும் உருவாகியுள்ளது.
இந்த நிலையில் ட்ரம்பின் இந்த வரி விதிப்பதற்கு அமெரிக்காவில் இருந்தே அவருக்கு கடுமையான எதிர்ப்புகள் எழுந்து வருகிறது. இந்தியா அமெரிக்காவிற்கிடையே நீண்ட காலமாகவே ஆழமான பொருளாதார உறவு இருந்து வருகிறது. அதோடு இரண்டு நாட்டு மக்களுக்கும் இடையே நல்லுறவும் இருந்து வருகிறது. இந்தியாவை சேர்ந்த ஏராளமானோர் அமெரிக்காவில் முக்கிய பொறுப்புகளில் இருந்து வருகிறார்கள். அப்படி இருக்கும்போது மற்ற நாடுகளை எல்லாம் விட்டுவிட்டு அமெரிக்காவின் நட்பு நாடான இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் வரியை ட்ரம்ப் விதித்திருப்பது இரு நாடுகளுக்கும் இடையே நல்லுறவை கெடுக்கும் செயலாகும். அவரது இந்த நடவடிக்கை நியாயமற்றது. அமெரிக்கா கூட ரஷ்யாவிடமிருந்து பொருட்களை வாங்கும் போது இந்தியாவுக்கு மட்டும் தடை என்று சொல்வது ஏன் என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இப்படி இந்தியா மீதான நடவடிக்கைக்கு அமெரிக்காவிலிருந்தே எதிர்ப்புகள் இருந்திருப்பதால் இந்த ஐம்பது சதவீதம் வரி என்பதை டொனால்டு ட்ரம்ப் மறுபரிசீலனை செய்வார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.